கன்னியின் அதிபதி யார் அப்படின்னா புதன். அனைத்திலும் இளமையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர் புதன். சுக்கிரனை விட இளமையா இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவருங்க. இந்த கன்னி ராசிக்காரங்க எது செய்தாலும் அதுல கணக்கு இருக்கணும் அப்படின்ற விஷயத்துல அவங்க கொஞ்சம் கவனமா இருப்பாங்க. என்னதான் கலகலப்பா பேசினாலும் ஆரிய கூத்தா இருந்தாலும் காரியத்தில் கண்ணா இரு அப்படிங்கிறது இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு தாங்க பொருந்தும். அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகள் நீங்க ஏதோ ஒரு நல்ல செலவுக்கான பிளான் இந்த மாதிரி விஷயங்களை செய்து கொள்வது நல்லதுங்க. சொந்த தொழில் செய்யற ஐடியா இருந்தா நீங்க இப்பவே ஆரம்பிச்சிடுறது நல்லது. ரொம்ப நாளா டிரான்ஸ்ஃபர் கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குங்க. பதவி உயர்வு காத்துட்டு இருக்கவங்களுக்கு கூட பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு விஷயங்கள் இருக்கு. பௌர்ணமி நாட்கள்ல போயிட்டு குலதெய்வத்தை வழிபாடு பண்றது உங்களுக்கு ரொம்ப அதிகமான நற்பல நல்ல விஷயங்களை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் இரே ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப மார்கழி மாச பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாசத்தில் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் அப்படிங்கிறது கடக ராசியிலே குரு பகவானும், சிம்ம ராசியிலே கேது பகவானும், விருச்சக ராசியிலே சுக்கிரனும் புதனும், தனுசு ராசியிலே சூரியனும் செவ்வாயும், கும்ப ராசியிலே சனியும் ராகுவும் பிரவேசிக்கின்ற இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன சிறப்புகள், இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு என்ன மாற்றங்களை தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஜோதிடப்படி வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஆறாம் தேதி குரு பகவான் கடகராசியிலிருந்து வக்ரமாகி மிதுன ராசிக்கு செல்ல போகிறார். அது உங்களுக்கு ராசிகளுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னி ராசி நேயர்களே வணக்கம். இந்த கன்னி இந்த கன்னியின் அதிபதி யார் அப்படின்னா புதன். புதன் அப்படிங்கிறவர் வந்து கணக்கு வழக்குக்கான காரகர். அனைத்திலும் இளமையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர் புதன். சுக்கிரனை விட இளமையா இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவருங்க. சுக்கிரன் ஆடம்பரம் அப்படிங்கிறவர் தான். புதன் தான் அழகு, எளிமை, ஈர்க்கக்கூடிய தன்மை, நகைச்சுவை உணர்வோடு பேசக்கூடிய தன்மை, இது எல்லாமே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இயல்பா உள்ளதாங்க. பெரும்பாலும் அவங்க இருக்கிற இடம் வந்து எப்போதுமே ஒரு கலகலப்பா இருக்குங்க. இந்த கன்னி ராசிக்காரங்க எது செய்தாலும் அதுல கணக்கு இருக்கணும் அப்படின்ற விஷயத்துல அவங்க கொஞ்சம் கவனமா இருப்பாங்க. என்னதான் கலகலப்பா பேசினாலும் ஆரிய கூத்தா இருந்தாலும் காரியத்தில் கண்ணா இரு அப்படிங்கிறது இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு தாங்க பொருந்தும். கலகலப்பா இருப்பாங்க, ஆனா கணக்கு வழக்கோட இருப்பாங்க. அதுதான் அந்த கன்னி ராசியோட இயல்பு. அந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி என்ன மாதிரியான செயல் விஷயங்களை வந்து செய்யும். அப்ப அந்த கன்னிக்கு அதிபதியான புதன் பகவான் மாதத்தில் முதல் இரண்டு வாரங்கள் சுக்கிரன் இரண்டாம் அதிபதியோடவே சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறாருங்க. ராசிநாதன் இரண்டாம் அதிபதியோடு சம்பந்தப்பட்டால் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது ஜோதிடத்துல ஒரு விதிங்க. அப்ப மொபைல் நோண்டுறது, கம்ப்யூட்டர் அதிகமா பார்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கிறது நல்லதுங்க. அப்படி கண்ணாடி போடக்கூடிய நிர்பந்த நிலைமைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. வாக்கிய பஞ்சாங்கூடி உங்களுக்கு இன்னும் கண்டச்சனி ஆரம்பிக்கலாட்டியும் ரெண்டு மாதம் தானே இருக்குது. அப்ப அதோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு போய் லைட்டா காட்ட ஆரம்பிச்சிருங்க.
அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகள் நீங்க ஏதோ ஒரு நல்ல செலவுக்கான பிளான் இந்த மாதிரி விஷயங்களை செய்து கொள்வது நல்லதுங்க. சொந்த தொழில் செய்யற ஐடியா இருந்தா நீங்க இப்பவே ஆரம்பிச்சிடுறது நல்லது. உங்களுக்கு தை மாசிக்கு மேல போயிட்டுதுன்னா உங்களுக்கு அது சொந்த தொழில் ஐடியா வந்து அவ்வளவு சிறப்பா இருக்காது. சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிறவங்க நீங்க தை மாசத்துல ஆரம்பிக்கிற மாதிரி இந்த மார்கழி மாசத்துல முன்னெடுப்பு வேலைகளை நீங்க செய்து செய்துடலாங்க. அப்படி செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சனியோட பிடியில இருந்து நீங்க தப்பிச்சுக்கிறீங்க. நன்மையான செயல் விஷயங்களை பண்ணுங்க. உங்க ராசிக்கு நல்ல விஷயம் என்ன? உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. பன்னிரெண்டில் கேது இருந்தாலே மோட்ச ஜாதகம் அப்படின்னு பேருங்க. அப்ப நீங்க பன்னிரெண்டில் கேது இருக்கிறவங்க பெரிய ஆசைகள் எதுவுமே பட மாட்டீங்க. பேராசைகள் அதிகமாக இருக்காது. கிடைப்பதை வைத்து சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற மனநிலை வந்து அதிகமா இருக்குங்க அந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு. அது ஒரு நல்ல விஷயம் தானே. அடுத்து உங்களுக்கு குரு பகவான் பதினொன்னுல இருந்து வக்ரகதியாகி பத்தாம் இடத்துக்கு போக போறாங்க. பத்துல குரு இருப்பது வேலை சார்ந்த விஷயங்களை இடமாற்றங்கள் இது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. ரொம்ப நாளா டிரான்ஸ்ஃபர் கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குங்க. பதவி உயர்வு காத்துட்டு இருக்கவங்களுக்கு கூட பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு விஷயங்கள் இருக்குது. தாயுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப சிறப்பா பண்ண போதுங்க. நாலாம் இடத்தை குரு பார்க்கறதால தாயுடைய உடல் ஆரோக்கியம், வீடு கட்டி குறையா இருந்த வேலையை வந்து கம்ப்ளீட் பண்றது, கட்டி முடிச்சிட்டங்க பெயிண்ட் அடிக்காம இருக்குது, வண்ணம் தீட்டுவதற்கு மிகச் சிறப்பான காலம் வந்துதாங்க. அடுத்து அந்த குருவினுடைய பார்வை உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தின் மீது குருவினுடைய பார்வை ஏற்படுங்க. உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தின் மீதும் அந்த குருவினுடைய பார்வை ஏற்படுங்க. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது பணம் சார்ந்த பிரச்சனை சிக்கல்கள் வந்து உங்களுக்கு தீருங்க. சொன்ன வார்த்தையை எப்படி ஆச்சு காப்பாத்திடுவீங்க. ஒரு பொய் சொல்லிட்டா கூட அந்த பொய்யை உண்மையாக்குறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு யோசிச்சீங்கன்னா டக்குன்னு வழி கிடைச்சிருங்க. அந்த பொய்யை நீங்க உண்மையாக்கிட்டு போயிடலாங்க. முடிக்காத வேலையை முடிச்சிட்டுன்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்கு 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 சொல்லிட்டு அவங்க வந்து பாக்குறதுக்குள்ள அந்த வேலையை நீங்க முடிச்சு வச்சுட்டு அந்த வேலையை முன்னாடியே முடிச்ச மாதிரி காட்டிடலாங்க. அதுக்கான வாய்ப்புகளை இந்த குருவினுடைய பார்வை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதுக்கடுத்து ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. இந்த ஆறை குரு பார்ப்பது ஆரோக்கியம் கொஞ்சம் நல்லது செய்யுங்க. கடன் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும் அந்த குருவுடைய பார்வை. அந்த கடன் வாங்கியாவது நல்ல செலவு நல்ல விஷயங்களை செஞ்சுட்டீங்கன்னா நீங்க சந்தோஷமா நிம்மதியா இருப்பீங்க. அப்ப நல்ல பலன் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டா அப்படின்னா வாய்ப்புகள் உண்டு. அது உங்களுடைய வாழ்க்கை முறையில நீங்க எப்படி நீங்க ஆல்டர்னேட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அது சின்ன நல்லதா பெரிய நல்லதா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து செய்யுங்க. உங்க ராசிக்கு ஆறுல ஆல்ரெடி சனியும் ராகுவும் உட்கார்ந்துருக்காங்க. ஆறாம் அதிபதி சனி ஆட்சியிலேயே இருக்கிறாரு. ரெண்டு ஆண்டு காலமாகவே உங்களுக்கு ஆட்சியில தான் இருக்கிறாரு. பெரும்பாலும் ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்றாலே கடன் வரும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிடத்துல விதிங்க. கடன் அல்லது எதிரி அல்லது நோய். அதே மாதிரி வெற்றியும் பெறுவீங்க. கடன்ல இருந்து மீண்டு வருவீங்க, நோயில இருந்தும் ரெக்கவர் ஆவீங்க, எதிரியையும் நீங்க ஜெயிப்பீங்க. எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு அந்த குருவினுடைய பார்வை வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இருந்தாலும் இதெல்லாம் உங்க வாழ்க்கையில இப்ப கிராஸ் ஆகுமா அப்படின்னா ஆகும், ஆயிட்டு தான் இருக்குது. இதை ஜமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுடைய குலதெய்வம் தாங்க உங்களுக்கு வழங்கும். ஆனால் என் குலதெய்வத்தை விரும்பி வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா பௌர்ணமி நாள்ல, இப்ப பௌர்ணமி இந்த மார்கழி பத்தொன்பது ஆறு திருவாதிரை நட்சத்திர நாட்கள்ல தான் மார்கழி மாசத்துல பௌர்ணமி வரும். இந்த பௌர்ணமி நாட்கள்ல போயிட்டு குலதெய்வத்தை வழிபாடு பண்றது உங்களுக்கு ரொம்ப அதிகமான நற்பல நல்ல விஷயங்களை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த கன்னி ராசியில உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்குதுங்க. உத்திர நட்சத்திரம் முதல் மூன்று முதல் ஒரு பாதம் போக அடுத்த மூன்று பாதங்களுமே உங்களுக்கு இந்த கன்னி ராசியில தான் இருக்குது. சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு செவ்வாயோட சேர்க்கை ஏற்பட்டு இருக்கிறதால உஷ்ண சம்பந்தமான சில தொந்தரவு தொல்லைகள் ஏற்படும். அதே மாதிரி அரசு வேலை காத்திருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியான செயல் விஷயங்களை செய்யும். ஹஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் மன உறுதி, மன நிம்மதி இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தி தரும். கடல்சார் விஷயங்கள்ல ஆர்வம் உள்ளவங்களுக்கு நன்மைகள் செய்யும். கற்பனை ஆற்றல் அதிகம் இருக்கும் அந்த ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. கவிதை எழுதக்கூடிய ஆற்றல், கவிதை எழுதி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் தொல்லையிலிருந்து சீக்கிரமா விடுபட்டு வருவாங்க ஹஸ்த நட்சத்திரக்காரங்க. அடுத்து சித்திரை, வீடு கட்டக்கூடிய பாக்கிய விஷயங்கள் ஏற்படும். சகோதர வழிகளால் லாப நன்மைகள் கிடைக்கும். பொதுவாக இந்த கன்னி ராசிக்காரங்க யாரை வழிபாடு செய்யணும் அப்படின்னா குரு பகவானை தாங்க நீங்க வழிபாடு பண்ணணும். உங்களுக்கு பாதகாதிபதி உச்சத்திலிருந்து பத்தாம் இடத்துல போய் உட்கார போறாங்க. நவகிரகங்கள்ல தட்சிணாமூர்த்தி குரு பகவான் வடக்கு பக்கம் நோக்கி இருப்பார். மஞ்சள் துணி கட்டியிருப்பார். அவருக்கு கொண்டக்காலை மா மாலை அல்லது அருகம் முள்ளரும்பு பூ மாலை கட்டி போட்டு அந்த குருவை நீங்க வழிபாடு பண்ண அனைத்து விதமான தோஷத்திலிருந்தும் விடுபடுவீர்கள். ஆஞ்சநேயர் பைரவர் வழிபாடு செய்வது மிகச் சிறப்பான பலனை செய்யும். இறை வழிபாடு செய்து இன்பமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.